முன்னாள் பாலர் பள்ளி ஆசிரியரான இந்திரா காந்திக்கும் அவரது மகள் பிரசன்னா டிக்ஷாவிற்கும் இடையில் சமரசத்தை ஏற்படுத்தி அவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க உதவுவதாக பாஸ் கட்சியின் சுங்கைபுலோ தொகுதி தலைவர் சஹாருடீன் முகமது இன்று அறிவித்துள்ளார். இது மதம் அல்லது சட்டம் சார்ந்த பிரச்சனை அல்ல, மாறாக மனிதாபிமானம் மற்றும் தாய்மை உணர்வு சார்ந்தது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு தாயிடமிருந்து குழந்தையை பிரிப்பதை இஸ்லாம் ஒருபோதும் நியாயப்படுத்தவில்லை என அவர் வலியுறுத்தினார். இந்திரா காந்தியை அவரது மகளுடன் மீண்டும் சேர்ப்பதற்கு ஒரு மத்தியஸ்தராக செயல்படத்தான் தயாராக இருப்பதாக சஹாருடீன் தெரிவித்துள்ளார். பிரசன்னா டிக்ஷா அல்லது அவரது தந்தை முகமது ரீடுவான் அப்துல்லாவோ இந்த விஷயத்தில் தன்னை தொடர்பு கொண்டால் இரு தரப்பினருக்கும் இடையில் சந்திப்பை ஏற்பாடு செய்ய தயாராக இருப்பதாக சஹாருடீன் கூறினார். இதற்காக தனது கைபேசி எண்ணான சுழியம் ஒன்று ஒன்பது மூன்று ஐந்து ஒன்று நான்கு சுழியம் ஏழு எட்டையும் அவர் பகிரங்கமாக அறிவித்துள்ளார். கடந்த பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு பதினோரு மாத குழந்தையாக இருந்தபோது பிரசன்னா டிக்ஷா அவரது தந்தை கடத்தி சென்றுள்ளார். தற்போது பிரசன்னாவிற்கு பதினேழு வயதாகிறது. பல ஆண்டுகளாக சட்ட போராட்டங்கள் நடந்தும் இதுவரை அவரது இருப்பிடம் கண்டறியப்படவில்லை. இதற்காக மானுட நீதி போராட்டத்தை இந்திரா காந்தி தொடங்கியுள்ளார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.